அனைவருக்கும் காலை வணக்கம். ஹே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலை வேலைகள். காலையில் எழுந்திரிச்சு சிம்பிளாக வாசலுக்கு வந்துட்டு ஒரு தாமரை பூ கோலமும் விளக்கு கோலமும் போட்டாச்சு. அப்படியே உள்ளே வந்துட்டு நிலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலமும் போட்டு விடலாம். வெள்ளிக்கிழமையானால் நிலைவாசலுக்கு பூஜை பண்ணுங்கள். நிலைவாசலில் தான் எல்லா தெய்வங்களும் குடியிருக்காங்க. நம்ம குலதெய்வமும் நிலைவாசலில் தான் குடியிருக்காங்க. அதனால் நிலைவாசலை எப்போவுமே மங்களகரமாக வச்சுக்கோங்க. சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச கோலங்கள் போட்டுக்கோங்க. எனக்கு கோலம் தெரியாது, சிம்பிளாக கோலம் போட்டு போட்டுக்கலாம். நிலைக்கு மேலே மஞ்சள் தடவிக்கோங்க. எங்களது இன்னும் நிலை நிலைவாசல் வந்து இன்னும் வேலை முடியலை. அதனால் நான் கீழே மஞ்சள் த மஞ்சள் கோ தடவி கோலம் போட்டுட்ருக்கேன். நிலை இன்னும் பாலிஷ் போடலை. அதனால் மேலே வந்து மஞ்சள் குங்குமம் தடவக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்துட்டு கீழே போடுறேன். உங்களுக்கு நிலையில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருந்தது அப்படின்னா நிலைக்கு மேலேயே மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவில் கோலம் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது பிழை இருந்தாலும் சொல்லுங்கள். லக்ஷ்மி பாதம் வரைஞ்சிக்கலாம். ஈஸியாக சிம்பிளாக வரைஞ்சிக்கலாம். வெள்ளிக்கிழமையானாவே காலையில் எழுந்திரிச்சு இந்த மாதிரி பூஜை பண்ணி பாருங்கள். நிலைவாசலுக்கு எப்போவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இரண்டு நாள் இரண்டு வேளையிலையும் நீங்கள் இந்த மாதிரி மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் தடவி கோலம் போட்டுக்கோங்க. அப்படியே பூஜை அறைக்கு வந்துடலாம். மொதல் நாளே எல்லாம் க்ளீன் பண்ணி கோலம் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பூ பட சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சுக்கலாம். பூ வச்சுக்கிட்டு விளக்குக்கு எண்ணெய் பிரசாதமாக சுண்டல் வேக சு வெள்ளை சுண்டல் வேக வச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். அப்புறம் வெற்றிலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் அதுவும் வச்சுக்கிறேன். ஒரு டம்ளரில் தண்ணி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு அதையும் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் சாமி பாட்டு ஓடிட்டுருக்கு பாருங்கள். சுண்டல் வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரத்துக்குள்ளே சுண்டல் வெந்துடும். அதுக்காக சுண்டல் குக்கரில் வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
காலையில் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கே என் வேலை ஆரம்பிச்சிருச்சு. நான் கரெக்டாக அந்த ஆறு டு ஏழு சுக்கரஹோரையில் பூஜை பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செஞ்சிட்ருந்தேன். வெள்ளிக்கிழமையானால் இந்த ஆறு டு ஏழில் சுக்கரஹோரையில் பூஜை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கெலாம் ஏற்றி சுண்டல் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். விளக்கேற்றி ஃபஸ்ட்டு கொட்டாங்குச்சி அடுப்பில் வச்சு அதை நெ புகை உண் நெருப்பு உண்டாக்கி அதில் வந்துட்டு பால் சாம்பிராணியும் வெண்கடுகும் போட்டு புகை போட்டுக்கலாம். சாம்பிராணி புகை போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாள் சாம்பிராணி புகை போடுங்க, வீடு வந்து பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அப்படியே நிலைவாசலுக்கும் காமிச்சிட்டு வந்துடலாம். நிலைவாசலில் தான் நம்ம குலதெய்வங்கள் எல்லாம் குடியிருப்பாங்க. இப்போ கற்பூர ஆரத்தியும் காமிச்சிக்கலாம். நான் அதுக்கு முன்னாடியே சுக்கரஹோரையில் சுக்கர காயத்ரி மந்திரம் படிச்சுட்டு இப்போ கற்பூர ஆரத்தி லாஸ்ட்டாக காமிச்சிக்கிறேன். செவ்வாய்க்கிழமான கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். அந்த மாதிரி நீங்களும் சுக்கர காயத்ரி மந்திரம்னு சொல்லிட்டு கூகுளில் போடுங்க. ஒரு மூணு லைன் தான். அதை நீங்கள் வந்து படிச்சுட்டு ஒரு நூற்றி எட்டு டைம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தீப ஆராதனை காமிச்சிக்கோங்க. சாமியும் கும்பிட்டுட்டு நம்ம டெய்லி ரொட்டீன் விலாகை பார்க்க போகலாம், சமைக்க போகலாம். காலையில் சமையல் குடிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸு, சுண்டல் வந்து வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன். சுட சுட சாதம். இந்த பக்கம் வந்துட்டு மோர் மிளகா வத்தல், சுண்டை வத்தல், கொத்தரை வத்தல் எல்லாம் போட்டு கம்மங்கூழுக்கு குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மதியத்துக்கு அவரைக்காய் சாம்பார், முள்ளங்கி கீரை பொரியல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.